யோசிக்கிறான்ப்பா, யோசிக்கிறான்.
<laughs> யோசிக்கிறேனா? நடந்தது அப்படியே சொல்றதுக்கு நான் எதுக்கு மேன் யோசிக்கணும்?
நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது வாழைப்பழம், பனானா. ஒரு சிறந்த சத்துக்கள் நிறைந்த பழமாகும். இது உடலுக்கு பல நன்மைகளை அளிக்கிறது. வாழைப்பழத்தின் முக்கிய நன்மைகள் பற்றி தெரியுமா? வாழைப்பழத்தின் நன்மைகள். 1. ஆற்றல் அளிக்கிறது. வாழைப்பழம் உடனடி ஆற்றலை வழங்கும். அதில் உள்ள கார்போஹைட்ரேட் மற்றும் சர்க்கரை சத்துக்கள் உடலில் விரைவில் உறைந்து சக்தியை தருகின்றன. 2. ஜீரணத்திற்கு உதவுகிறது. வாழைப்பழத்தில் நார்ச்சத்து, டேட்ரி ஃபைபர் அதிகம் உள்ளதால் கோளாறான மலச்சிக்கலை நிவர்த்தி செய்ய உதவுகிறது. 3. மன அழுத்தத்தை குறைக்கிறது. இதில் உள்ள டிரிப்டோபான் என்ற அமினோ அமிலம் மனதை அமைதியாக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் செயல் கொண்டது. 4. இதய ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. வாழைப்பழத்தில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதயத்தை பாதுகாக்கிறது. 5. இரத்த ஹீமோகுளோபினை அதிகரிக்கிறது. வாழைப்பழத்தில் இரும்பு சத்து, ஐரன் மற்றும் விட்டமின் B6 உள்ளதால் ஹீமோகுளோபின் அளவை உயர்த்த உதவுகிறது. 6. நுரையீரல் சுத்திகரிப்பு. வாழைப்பழம் நுரையீரலை சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறது. புகைப்பிடிப்பவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கலாம். 7. மூட்டு வலி மற்றும் எலும்புகளுக்கு நல்லது. கால்சியம், மாக்னீசியம் போன்ற சத்துக்கள் நலமாக இருந்தால் எலும்புகள் பலமாகும். வாழைப்பழத்தில் இவை சிறிதளவிலாவது உள்ளன. 8. மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு இரண்டிற்கும் பயனுள்ளதாகும். வாழைப்பழம் ஒரே நேரத்தில் இரும் வகையான குடல் கோளாறுகளுக்கும் பயனுள்ளதாக உள்ளது. முழுத்தினை வாழைப்பழம் மலச்சிக்கலுக்கு மேலெழும்பிய பழம், வயிற்றுப்போக்குக்கு முன்னரு பச்சை வாழை மருத்துவ பயன்கள். பச்சை வாழை கிழங்கு போல சமைத்து உண்பதன் மூலம் நீரிழிவு மற்றும் மலச்சிக்கலுக்கு நல்லது. எப்போது வாழைப்பழம் சாப்பிடலாமா? காலை உணவுக்குப் பிறகு அல்லது மாலையில் சிற்றுண்டி நேரத்தில் சாப்பிடலாம். பசியில் சாப்பிடலாம், ஆனால் ரொம்பவே வெறி வயிற்றில் சாப்பிடாதீர்கள். யாரெல்லாம் கவனிக்க வேண்டும்? சிலருக்கு வாழைப்பழம் அலர்ஜி ஏற்படுத்தலாம். சிறுநீரக கோளாறு உள்ளவர்கள் வாழைப்பழத்தில் உள்ள பொட்டாசியம் அளவை கவனிக்க வேண்டும். வாழைப்பழ ஸ்மூத்தி, பனானா ஸ்மூத்தி தேவையானவை. வெறி பழுத்த வாழைப்பழம், 1 பாலையா நார்ச்சத்து நிறைந்த ஆமண்ட் மில்க் அல்லது பசுமை பால், 1 கப் தேன், 1 ஸ்பூன் வெண்ணெய் விதைகள், சியா சீட்ஸ், 1 ஸ்பூன் விருப்பப்படி. ஓட்ஸ், 1 ஸ்பூன் விருப்பப்படி. செய்முறை. 1. எல்லா பொருட்களையும் மிக்சியில் சேர்த்து நன்றாக அரைத்துக் கொள்ளவும். 2. குளிர்விக்கும் போது சுவையாக இருக்கும். காலை காலை உணவாக பிரேக்ஃபாஸ்ட் ஏற்றது. 8. வாழைப்பழ பான்கேக், பனானா பேன்கேக், எக்லெஸ்.
தேவையானவை: வாழைப்பழம் 1 மசித்தது, கோதுமை மாவு 1 2 கப் பாலையா பாதாம பால் 1 4 கப் தேன், 1 ஸ்பூன் சின்ன இளநீர் உப்பு, ஒரு சிட்டிகை நெய், 1 ஸ்பூன். வறுக்க செய்முறை: 1 எல்லா பொருட்களையும் கலந்து பேஸ்ட் போலாக்குங்கள். 2 ஒரு தோசை வாணலியில் விட்டு பக்கம் மாறி மாறி வறுக்கவும். 3 சீரணி இல்லாத குழந்தைகளுக்கும் ஏற்றது. 3 வாழைப்பழம் ஓட்ஸ் பால் புட்டிங். தேவையானவை: வாழைப்பழம் 1 மசித்தது, ஓட்ஸ் 1 6 கப் பால், 1 கப் தேன், 1 ஸ்பூன் நறுக்கிய சுரைக்காய் பருப்பு, பாதாம் பிஸ்தா விருப்பப்படி. செய்முறை: 1 ஓட்ஸை பாலை சேர்த்து வெந்நீரில் 5 நிமிடம் வேக வைக்கவும். 2 பிறகு வாழைப்பழத்தை சேர்க்கவும். மீன் தேனை சேர்த்து நன்கு கிளறவும். 4 மேலே நறுக்கிய முட்டையியல்களை தூவி பரிமாறலாம். 4 வாழைப்பழ சண்டே, ஹெல்த்தி பனானா சண்டே. குழந்தைகளுக்கு தேவையானவை: வாழைப்பழம் 1, தயிர் 1 2 கப் தேன், 1 ஸ்பூன் ட்ரை fruits, சிறிதளவு கிரனோலா அல்லது ஓட்ஸ். 2 ஸ்பூன். செய்முறை: 1 வாழைப்பழத்தை உரித்து சிறிய துண்டுகளாக வெட்டவும். 2 ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் தயிர், தேன், பழம், கிரனோலா அடுக்குங்கள். மேலே ட்ரை fruits தூவவும். சுவையான ஹெல்த்தி டெசர்ட் தயார். அடுத்து மிக முக்கியமானது செவ்வாழைப்பழம், ரெட் பனானா என்பது பழக்கவையாத பழங்களில் மிகவும் சத்துள்ளதும் ருசிகரமும் மரபு குணமுள்ளதுமான ஒரு வகையான வாழைப்பழமாகும். இது வெறும் பழமாக மட்டுமல்ல, மருத்துவ பயன்கள் நிறைந்த ஒன்று. இப்போது செவ்வாழைப்பழத்தின் நன்மைகள், எப்படி சாப்பிட வேண்டும், யாருக்கு ஏற்றது என்பதை பார்ப்போம். செவ்வாழைப்பழத்தின் நன்மைகள். 1. உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. செவ்வாழைப்பழத்தில் நார்சத்து அதிகம் உள்ளது. இதனால் எளிதில் பசிக்காமல் இருக்க உதவுகிறது. இதனால் அதிகம் சாப்பிடாமல் இருப்பதால் எடை குறைக்கும் முயற்சியில் உதவியாகிறது. 2. இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அதிகரிக்கிறது. இதில் இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் B6 நிறைந்துள்ளதால் இரத்த ஹீமோகுளோபின் அளவை கூட்ட உதவுகிறது. 3. தோலை மிருதுவாக வைத்திருக்கிறது. செவ்வாழை பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின் சி தோலை பொலிவாகவும் நச்சுப் பொருட்களை வெளியேற்றவும் உதவுகின்றன. 4. முடி வளர்ச்சிக்கு நல்லது. இதில் உள்ள விட்டமின் B6 மற்றும் பைட்டோநியூட்ரியன்ட்கள் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றன. 5. பசிக்கூறுகளை கிரேவிங்ஸ் கட்டுப்படுத்துகிறது. இயற்கையான இனிப்பு சுவை கொண்டதால் இனிப்பு விருப்பமுள்ளவர்களுக்கு இது ஒரு நல்ல மாற்று. 1. மனநலத்திற்கு நல்லது. செவ்வாழைப்பழம் ட்ரிப்டோபான் என்ற அமினோ அமிலத்தை கொண்டுள்ளது. இது சேரட்டோனின் சுரப்பை தூண்டும், மன அழுத்தம் குறைக்கும்.
7. குடல் நலத்திற்கு உதவுகிறது. செவ்வாழைப்பழத்தில் உள்ள நார்ச்சத்து ஜீரணத்தை மேம்படுத்துகிறது. மலச்சிக்கலை தடுக்கும். யார் கவனமாக சாப்பிட வேண்டும்? சிறுநீரக நோயாளிகள். இதில் அதிக பொட்டாசியம் இருப்பதால் டாக்டர் ஆலோசனைக்கு பிறகே சாப்பிடுவது நல்லது. நீரிழிவு நோயாளிகள். செவ்வாழைப்பழம் இனிப்பாக இருப்பதால் அளவோடு சாப்பிட வேண்டும். எப்படி சாப்பிடலாம்? காலை சிற்றுண்டியாக வெறும் செவ்வாழைப்பழம் சாப்பிடலாம். தயிர், ஓட்ஸ், கிரனோலா போன்றவற்றுடன் சேர்த்து ஹெல்தி ரெசிபி செய்யலாம். சலாட், ஸ்மூத்தி, சண்டே போன்றவற்றிலும் சேர்க்கலாம். ஒரு சிறிய ஹெல்தி ரெசிபி செவ்வாழைப்பழ தயிர் பர்ஃபே. தேவையானவை: செவ்வாழைப்பழம் 1 நறுக்கியது, தயிர் 1 கப், தேன் 1 ஸ்பூன், கிரனோலா, ஓட்ஸ் 2 ஸ்பூன். செய்முறை: 1. ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் தயிர், வாழை, தேன் மற்றும் கிரனோலாவை அடுக்கி வைக்கவும். 2. மேல் பரப்பில் சில சுரைக்காய் விதைகள் அல்லது பாதாம் தூவவும். குளிர்விக்கவும், உடனே பரிமாறவும். இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. யாரும் லைக் போட மறக்காதீங்க. நன்றி.